தம்பி இங்கே வாப்பா.
என்னண்ணே சொல்லுங்கண்ணே.
சட்னி இருக்காப்பா?
சட்னி முடிஞ்சிட்டுண்ணே.
என்னது சட்னி முடிஞ்சா? என்னடா சத்தங்க? எனக்கு சட்னி இல்லைன்னு என்ன தை?
நான் ரொம்ப பசிக்கு, நான் கொஞ்சம் சாப்பிட இருந்தா கொஞ்சம் போடுங்க கேட்டு வந்தேங்க ஐயா. ஆனா அவர் சோறுலாம் இல்லடா, மணி பத்து மணி ஆச்சு, இப்போ எவன்டா உனக்கு சொல்ல போனா நாய் அப்படின்னு சொன்னா. பரவாயில்லைங்க, இந்த நான் நாயா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நாய்க்கு பசிக்கு ஒரு வேளை சோறு போடாடி எவ்வளவு கெஞ்சினேன். என்ன நாயின்னு சொன்னதா அப்புறம் சொன்னதா புரிஞ்சுக்கிட்டு என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சா பரவாயில்ல, எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கய்யா, ஒரு வாய் சோறு போட்டு அடி எவ்வளவு கேட்டேங்கய்யா. அதை கேட்காம என்னை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சா அடி அடி நான் அடிச்சாருங்கய்யா. விட்டார் நம்மளை கொண்டு வரோம் நானும் பயத்துல. அப்புறம் அங்கேயிருந்து தர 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 இழுத்துக்கிட்டே வந்தையா. இழுத்துட்டு வந்து செவத்துல அடிச்சு அடிச்சது வேணாம், அவர் தான் எல்லாமே என்னைய அடிச்சாரு. முந்தா நாள் உங்ககிட்ட புரோட்டா கேட்டு வரும்போது கூட நீங்க இல்லைன்னு சொல்லவும் உங்களையும் கொண்டுறான்னு பார்த்தையா, ஆனா முடியலையா.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம்
ஐயா
சரி இல்லை சரி, நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்கண்ணே, நீங்கள் போங்கண்ணே.
ஐயா சரி சரிங்க. சாப்பாடு காசு.
ஐயோ காசுலாம் வேணாம், காசுலாம் வேணாம். நீங்கள் இப்போ நம்ம கடை மாதிரி என்ன, நீ சாப்பிடலாம், நீ சாப்பிட்டு போனேன் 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 போ.
சரிங்க பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணே சரிங்க, பார்த்து போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வரேன். டேய் லூசு பால, யார்கிட்ட எப்படி பேசணும் தெரியாது, விட்டுருந்தா அவன் என்ன கொண்டு இருப்பான்டா. அவர் யார்? அவர் நம்ம என்னடா, என்ன கேட்டான்னு குர்ரா.
ஐயோ கொன்றுப்பானே.
ம் சாப்பிட்டு ஐம்பது ரூபாய் காப்பாற்ற எவ்வளோ நடிக்க வேண்டியது இருக்கு. சே இது தெரிஞ்சு தான் ரெண்டு ஆம்லெட் எடுத்துட்டு இருக்கலாம். நாளைக்கு வருவோம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?